அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். கார் 40 செய்யுள் 28. தலைவனானவன் தன்னுடைய காதலியை பார்ப்பதற்கான நேரம் வந்துவிட்டது, உடனே நாம் கிளம்ப வேண்டும் என்று தன்னுடைய நெஞ்சத்திற்கு பார்த்து சொன்னதான செய்யுள். இமிழ் இசை வானம் முழங்க, குமிழின் பூ பொன் செய் குழையின் துணர் தூங்க, தன்பதம் செல்வி உடைய சுரம் நெஞ்சே, காதலி ஊர் கவ்வை அழுங்க செலற்கு என்று சொல்கிறார். வானம் இடி இடித்து மழை பொழிய குமிழ் பூக்கள் எல்லாம் கொத்து கொத்தாக பூத்து பூ தொங்குவதை பார்க்கிற போது என்னுடைய மனம் என்னுடைய காதலியை பார்க்க வேண்டும் என்று தோன்றுகிறது. இதுவே அவளை பார்ப்பதற்கு சரியான நேரமாகும். எனவே நாம் கிளம்பலாமா என்று தன்னுடைய நெஞ்சத்தை பார்த்து சொல்லுகிறான் தலைவன் இந்த பாசு செய்யுளிலே. மீண்டும் செய்யுள். இமிழ் இசை வானம் முழங்க, குமிழின் பூப்பொன் செய் குழையின் துணர் தூங்க, தன்பதம் செல்வி உடைய சுரம் நெஞ்சே, காதலி ஊர் கவ்வை அழுங்க செலற்கு. நன்றி, வணக்கம்.